கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். 1 தெசலோனிக்கேயர் 5:23. சமாதானத்தின் தேவன் தாமே உங்களை முற்றிலும் பரிசுத்தமாக்குவாராக. அப்போஸ்தலனாகிய பவுல் தெசலோனிக்கேயர் சபைக்கு தன்னுடைய நிருபத்தை எழுதும்போதுதான் இதை சொல்லிவிட்டு, அவர்களுடைய ஆவி, ஆத்துமா, சரீரம் முழுவதும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வரும்போது குற்றமற்றதாயிருக்கும்படி, காக்கப்படும்படி அவர் ஜெபித்து கொண்டிருப்பதாக சொன்னார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, கிறிஸ்துவின் சரீரமாகிய தேவ சபை இந்த கடைசி நாட்களில் கர்த்தருடைய பார்வையில் பரிசுத்தமும் உண்மையுமான மணவாட்டியாய் தங்களை பூரணமாய் ஒப்பு கொடுக்கும்படி ஆண்டவர் இன்றைக்கு நம்மை பரிசுத்தம் பண்ணி கொண்டிருக்கிறார். அந்த பரிசுத்தமான சபையில் ஐக்கியமாயிருக்க தேவன் உங்களை அழைத்திருக்கிறார். அங்குதான் நீங்களும் உங்கள் குடும்பத்தினரும் சமாதானத்தின் தேவனால் பரிசுத்தத்தின் மேல் பரிசுத்தம் அடைந்து கர்த்தருடைய மகிமை உள்ள வருகைக்கென்று உங்களுடைய ஆவி, ஆத்துமா, சரீரம் முழுவதும் காக்கப்பட முடியும். இந்த கடைசி நாட்களில் தேவனுடைய சரீரமாகிய சபையில் தேவன் ஒரு காரியத்தை செய்ய போகிறார். ஒரு ரகசியம் வெளியரங்கமாக இருக்கிறது. தேவ பிள்ளைகளாகிய நீங்கள் வெகு சீக்கிரத்தில் வெளிப்பட போகிற தேவனுடைய கிரியைகளை புரிந்து கொண்டு கிரகித்து கொள்ளும்படி விழிப்போடு இருக்க வேண்டும். உங்களை பரிசுத்தப்படுத்துகிற தேவன் இந்த உலகத்தின் முடிவு பரியந்தம் உங்களை பரிசுத்தம் உள்ளவர்களாய் பாதுகாத்துக் கொள்ளுவார். பிரியமானவர்களே, நான் உங்களுக்கு கொடுக்கிற ஆலோசனை என்னவென்றால், தேவனுக்கடுத்த காரியங்களை சாதாரணமாய் எண்ணாமல் தேவனுடைய வசனத்தின் வெளிச்சத்தில் உங்களை ஆராய்ந்து புத்தி உள்ள கன்னிகைகளைப் போல விழிப்புடன் காணப்படுங்கள். நீங்கள் பரிசுத்தம் உள்ளவர்களாக வேண்டும் என்பதுதான் தேவனுடைய சித்தமாயிருக்கிறது. பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனும் கர்த்தரை தரிசிக்க முடியாது. ஆகவே ஒவ்வொரு நாளும் பரிசுத்தத்தின் மேல் வாஞ்சியுள்ளவர்களாய் வாழ்ந்து ஒரு எக்ஸ்ட்ராடினரி பிளெஸ்ஸிங்ஸை உங்க வாழ்க்கையில நீங்க பெற்றுக்கொள்ளுங்க. நாம் ஜெபிப்போமா? அன்பின் ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம் அப்பா. உம்முடைய பார்வையில் பரிசுத்தமாய் வாழ உதவி செய்வீராக. பரிசுத்தத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து ஆண்டவரே நாங்கள் வாழ வேண்டும் அப்பா. இத்தனை நாட்களும் எங்கள் வாழ்க்கையில் அற்புதத்தை பெற்றுக்கொள்ளாமல் இருப்பதற்கு காரணமே நாங்கள் இன்னும் பரிசுத்தமாக வேண்டும் என்று விரும்பாததினால் தானே ஆண்டவரே. அப்பா, எங்களை அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரே. நாங்கள் பரிசுத்தமாய் இருந்தால் மட்டும்தான் இந்த உலகத்தை ஜெயிக்க முடியும் ஆண்டவரே. இனி பாவத்தோடு நாங்கள் வாழ விரும்பலப்பா. பரிசுத்தமான பாதையில் நாங்கள் தைரியமாய் வாழ எங்களுக்கு உதவி செய்வீராக ஆண்டவரே. இந்த உலகத்தில் சாட்சி உள்ளவர்களாய் வாழத்தக்கதாக ஆண்டவரே நீர் எங்களை பரிசுத்தப்படுத்தும், ஆசீர்வதியும். உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.